sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால இன்னைக்கு மாத ஸ்ரவணம். மாசம் இப்பதான் ஆரம்பிச்சது, அதுக்குள்ள நமக்கு ஒரு 15 தேதி ஓடிட்டு பாருங்க. அண்ட் நம்ம வருஷம் ஆரம்பிச்சு நமக்கு 6 மாசமா முடிஞ்சிருச்சு. ஸோ நாட்கள் எவ்வளோ சீக்கிரமா போறது இல்லையா? இன்னைக்கு இந்த நாள், அதுவும் சண்டே அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ஒரு ரிலாக்ஸா இருக்கக்கூடிய நாள். கிரகங்கள் என்ன சொல்லுது, நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோட சேர்ந்து இன்னைக்கு பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தார தோஷத்தை பத்தியும் பேசலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்னைக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டான டே. ஸோ உங்களுக்கு நம்ம சொல்ற மாதிரி எந்த விதமான வெளி இடர்பாடுகள் எதுவும் இல்லாமல் நானு என்னுடைய சண்டே நல்ல ஒரு ரிலாக்ஸிங் டைம் அப்படின்னு காலையில நீங்க எப்ப எந்திரிக்கிறீங்களோ அதான் டைமு. நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட நல்லா என்ஜாய் பண்றதுக்கான ஒரு அற்புதமான நாள். ஸோ இந்த நாளை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா நாள்லயும் நம்ம வீட்லயே இருந்தோம் அப்படின்னா கூட நமக்கு வேலைகள் ஏதோ இருந்துட்டே தான் இருக்கு. நமக்கு ரிலாக்ஸ் பண்றதுக்கு அப்படின்னு சில நாட்கள் தான் கிடைக்கும். அண்ட் ஒரு சிலருக்கு இந்த ரிலாக்ஸேஷன் அப்படிங்கும் போது ஒரு நல்ல ஹெட் மசாஜ் எடுக்கிறதோ, இல்ல பார்லர்ல போய் ரிலாக்ஸ் பண்றதோ, நல்ல பாட்டு கேட்கறதோ, ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ரிலாக்ஸேஷன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான நீங்க எந்த இது பிடிச்சிருக்கோ அப்படி நீங்க ரிலாக்ஸ் பண்ணலாம். இன்னைக்கு கண்டிப்பா எந்த பரிகாரங்களும் இல்லை. ஸோ வீட்டுல இருங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கும் ஒரு சின்ன மன கிளேசங்கள் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். இன்னைக்கு சண்டே நம்ம ஒர்க் பண்ணலாமா, லேப்டாப் ஓப்பன் பண்ணலாமா, இன்னைக்கு மற்ற பாக்கி வேலை எல்லாத்தையும் செஞ்சிடலாமா அப்படின்னு ஒரு சின்ன சபலம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு இருந்தா கூட வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை புடிச்சுக்குவாங்க. இன்னைக்கு ஒரு நாளாவது நீங்க ரிலாக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ நீங்க ஒரு ஐடி பர்சனா இருக்கலாம், ஒரு டீச்சரா இருக்கலாம், இல்லைன்னா நீங்க ஒரு டாக்டரா இருக்கலாம். உங்க ஃபீல்டுல இன்னைக்கு சரி மிச்ச வேலையை பண்ணிடலாமே அப்படின்னு உங்களுடைய கடமை உணர்வு அழைத்தாலும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க கண்டிப்பா அதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. ஸோ வீட்டுல இருக்கிறவங்க பேச்ச கேளுங்க. இன்னைக்கு மனசை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. உங்களுக்கும் உங்களுக்குன்னு சில ரெஸ்டிங் பீரியட் கண்டிப்பாக தேவைதான். இன்னைக்கு சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல பாக்கியத்துல இருக்கிறதுனால காலையில எந்திருந்த உடனே நம்மளுடைய காலை கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஸ்ரீனிவாச கட்டியம் கேளுங்க. ரொம்ப அற்புதமான நாளாக மீதி நேரங்கள் உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்கள், இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு திருப்தியா இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராசிரமமாக இருக்கு. ஸோ இன்னைக்கு சண்டே தான், நீங்க அதனால சிவனையும் நீங்க பார்க்கலாம். ஹரி ஹரன் ரெண்டு பேரையுமே இன்னைக்கு நீங்க போயிட்டு நல்ல மனசுல இருக்கக்கூடிய குறைகளை இறைவனிடத்தில் சொல்லிவிட்டு வரலாம். இன்றைய நாள் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு சில மன கிளேசங்கள் சின்ன சின்னதாக 8ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிறதுனால இருக்கும். காலையில ஒரு விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் பண்ணுங்க. திருப்திகரமான நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு சுமூகமாகவே இருக்கும். இருந்த போதிலும் 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் இந்த செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை கொஞ்சம் குடும்ப விவகாரங்கள்ல சின்ன சின்ன ஒரு குழப்பங்களை அவ்வப்போது கொடுக்கலாம். பட் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமையான இன்று இந்த 2ஆம் இடத்தில் செவ்வாய் கேது இருக்கிறதுனால விநாயக பெருமானினுடைய வழிபாடு ரொம்ப சிறந்தது. விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்யறதோ அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்வதோ சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும், செலவுகளும் அதிகம் இருக்கும். சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கும். இன்று முருகன் ஆலய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நண்பர்களை சந்திக்கிறதோ உறவினர்களை சந்திக்கிறதோ இல்ல நம்மளுக்கு ஒரு 30-40 இயர்ஸ் பேக்ல இருக்கக்கூடிய சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது எவ்வளவு பழைய கதைகள் எல்லாம் பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு நம்மளுடைய ஒரு சைல்ட்ஹுட் டேஸ்க்கு நம்மளை கொண்டுட்டு போறது, இல்ல 30 வருஷத்திற்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த வீடோ நம்ம இருந்த இடத்துக்கோ நம்ம போய் பார்க்கும் பொழுது அந்த மெமரிஸே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஸோ உங்களுடைய பாட்டி தாத்தாவை பார்க்கறது இல்லை உங்க பழைய வீட்டுக்கெல்லாம் போறது அப்படிங்கும்போது இன்னைக்கு ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீல் கண்டிப்பாக உண்டு கன்னிராசி நேயர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு சில நண்பர்களிடத்தில் நம்ம பணம் எல்லாம் கேட்டிருப்போம். ஒரு 2 இயர்ஸ் பேக் கேட்டிருக்கலாம், இல்லைன்னா ஒரு 4 இயர்ஸ் பேக் கேட்டிருக்கலாம். நம்ம கடன் கொடுத்துருப்போம், அதுவும் திரும்ப வந்திருக்காது. இல்லை நம்ம தேவைகளுக்கு கேட்டிருப்போம், அதுவும் நமக்கு வந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண உதவிகள் நம்ம கேட்டிருந்தோம்னா அது இன்றைய நாளில் உங்களுக்கு அவர்களிடத்திலிருந்து சில பதில்களோ இல்லை பணமோ வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இன்னைக்கு நமக்கு பரவாயில்லப்பா, நம்ம என்னைக்கு கேட்டது அவங்க இன்னைக்கு கேட்குறாங்கன்னு. ஸோ அவங்களுக்கு இப்போ பணம் வந்திருக்கலாம், உங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருக்கலாம். ஸோ இந்த வீடு வாங்குறது இல்ல பூமி வாங்குறது இந்த மாதிரியான பிரத்யேக முயற்சிகள் இருந்தால் அதற்கான ஒரு சூப்பரான முயற்சியை இன்னைக்கு வந்து நீங்க எடுக்கலாம். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாள் இது கரிநாள் அப்படிங்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை வேற. ஸோ சூரியனினுடைய தீட்சண்யம் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பூமி மேல அதிகமா இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் வந்து கோதுமை தானம் செய்து சூரியனுக்கு உண்டான பரிகாரத்தை செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாளான உங்களுக்கு ரொம்ப நாளா நம்ம வந்து ஒரு ஆசைப்படுவோம், ஒரு பைக் வாங்கணும், பைக்கே இல்லை ஒரு பைக் வாங்கலாம், இல்லை இருக்கிற பைக் மாத்தலாம், இல்லை டூ வீலர்ல இருந்து ஒரு ஃபோர் வீலர் போகலாம். இப்படி நமக்கு ஏதாவது ஒரு வளர்ச்சி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிறதுக்கு சில ஆசைகள் வந்து நம்ம படுவோம் இல்லையா? அது எப்படி நம்ம என்ன மாதிரியான முயற்சி எடுத்தால் நம்மளுடைய ஆசை தீரும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். அதற்கு சில நண்பர்கள் உதவி செய்யலாம், இல்லை உங்களுடைய முயற்சிக்கு ஏதாவது உங்களுக்கு மற்றவங்க அட்வைஸ் பண்ணலாம், இல்லை நீங்க யார்ட்டையாவது போய் கன்சல்ட் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நடைபெறும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான பாதையை பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத வெற்றிகள் உண்டு. வழக்குகள், விசாரணைகள், இல்ல ரொம்ப நாளா விவாகரத்துல இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து ஒரு ரிலீஃப், ஒரு ஃப்ரீடம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ரொம்ப அடைப்பட்டு உங்க சில பேர் வந்து அப்பாவினுடைய ஆதிக்கத்திலேயே வீட்டுல இருப்பாங்க, சில பேர் கணவரினுடைய ஆதிக்கத்துல இருப்பாங்க, சில பேர் மனைவியினுடைய ஆதிக்கத்துல இருப்பாங்க. இப்படி நம்ம யாராவது ஒருத்தருக்குள்ள போய் ஒரு கட்டுக்குள்ள போய் மாட்டிக்குவோம். அதுல இருந்து வெளியில வர்றதுங்கிறது நடக்குமா அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சில விடுதலை வந்து இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ வந்து ஒரு நல்ல பறவை வந்து கூட்டுல இருந்து பறந்தா அது எப்படி இருக்கும், சுதந்திரமா. அப்படிப்பட்ட சுதந்திரம் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று கிடைக்கும். இது மனதிற்கு சந்தோஷம், வாழ்க்கையில் ஒரு வெற்றி, இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. திருவோண நட்சத்திரமான இன்று பெருமாளை வணங்கலாம். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்கள் வந்து இன்னைக்கு கண்டிப்பா நீங்க போய் பார்க்க வேண்டியது நரசிம்ம பெருமாளை. இன்னைக்கு நரசிம்மரை போய் பிரதட்சணம் பண்றதோ, இல்ல நரசிம்மருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்றதோ ஏதோ ஒன்று, இன்னைக்கு நரசிம்மரை போய் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால நரசிம்மர் ஆலய வழிபாடு இன்று சிறந்தது. திருவோண நட்சத்திரமான இன்று பெருமாளையும் வணங்கலாம். இன்று எதிர்பாராத ஒரு சில மனதிற்கு நிறைவான விஷயங்கள் குடும்பத்தில் நடைபெறும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பக்கத்து வீட்டுல சண்டை, எதிர்த்த வீட்டுல சண்டை, பிள்ளைங்களால நிறைய இந்த தெரு பஞ்சாயத்து, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு சில நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அது ஒரு முடிவுக்கு வர்றது, பக்கத்துல ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போனது, இந்த மாதிரியான விஷயங்களில் எல்லாம் நீங்கள் விடுதலை என்பது நிச்சயமாக உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷங்கள் நிறைவான ஒரு நாளாக இருக்கும். கும்பராசி அன்பர்கள் இன்று திருவோண நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் பெருமாளின் தரிசனம் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை தரும். மீனராசிக்காரர்களுக்கு இன்று இரு சக்கர வாகனம் அல்லது 4 சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். ஸோ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல எங்கேயாவது வெளியில போறோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு நாய் அடிபட்டுருச்சு, இல்லை ஏதோ ஒண்ணு நமக்கு வந்து வண்டி வாகனத்துல வந்து அடிபட்டுருச்சுன்னா நமக்கு மனசுல ஒரு சின்ன நெருடல்கள் இருந்துட்டே இருக்கும். ஸோ 6ஆம் இடத்துல செவ்வாய் கேதுவோட இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மீனராசிக்காரர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு வழிபாடுகள் காலை வேளையில் செய்து ஆதித்ய ஹிருதயம் படிப்பது நல்லது. இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம்.